ஏ ஆய். ஆமா ஆமா. வீடியோ பண்ண வேணாம். ஏன் அடிக்கிறீங்க ஆக்களுக்கு? நீங்க ஏன் அடிக்கிறீங்க? அடிக்க வேணாம்.
கூட்டிக் கொண்டு அடி பார்க்க நேவிக்காரன் எனக்கு அடிக்கிறான். அடிக்க நான் கேட்குறேன், சார் ஏன் எனக்கு அடிக்கிறீங்கன்னு கேட்க ஒரு பதிலுமே சொல்லல. அடிச்சு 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 நாலு இடம்.
kilinochchi மாவட்டத்திலே கல்லாறு கேப்பாரப்பட்டி கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவருக்கு நேவியின் அட்டூழியம். ஆண்டன்
வீடியோ பண்ண வேணாம். ஏன் அடிக்கிறீங்க ஆக்களுக்கு? நீங்க ஏன் அடிக்கிறீங்க? அடிக்க வேணாம். ஓ ஏன் அடி அடிங்க
අර කසියා තියාගෙන මොනවටද ඔයාලා?
මේ
ඉතින් ආ අපිටත් ගහන්න. එච්චරයි ඉතින් ඔයාලා කේස් දාන්න මේ.
ஏ ஆய். ஆமா ஆமா.
තොපි මොකම් කියලා හිතුවද යකෝ අපි? අලුත් තොපි කැරි පොන්න.
வீடியோ எடுக்க சார். வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்கல, வீடியோ என்ன?
තොපි මොකොන්ද යකෝ? කණ්ඩ හුට්ටිය පුතා. ඈ? ඒ කලිතුවක් බෑ. තව කලිතුවක්. ඒ නවතියා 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 තියපන් තියපන්. ඒ වෙඩි තියන්න එපා. ඒ නවතියා නවතියා හුට්ටිය පුතා. ඒ බව් අල්ලගන්න.
මම කාට මම කාණ්ඩ
හරි ඔයා යනවා අතන. වෙඩි තියා. ඒ ඒ නවතියා හුට්ටියා. අල්ලවක.
எனக்கு பேர் அண்டன் ரோபின். எனக்கு வந்து வயது 39. நான் சங்க தலைவராக இருக்கிறேன். கடற்கரையில் வந்து தொழில் செய்கிறேன். அப்போ தொழில் செய்யும் போது ஒரு சம்பவம் ஒன்று நடக்குதுன்னு சொல்லி தம்பியார் வந்து கூட்டிக் கொண்டு போனது. கூட்டிக் கொண்டு போகும்போது நேவிக்காரனும் என்னோட கூட காய்ச்சி காய்ச்சி வந்து.
எந்த இடத்துலன்னு சொல்லுங்க.
பேப்பாரப்பட்டியில் நடந்த சம்பவம். அப்போ நாங்கள் கூட்டிக் கொண்டு அடி பார்க்க நேவிக்காரன் எனக்கு அடிக்கிறான். அடிக்க நான் கேட்குறேன், சார் ஏன் எனக்கு அடிக்கிறீங்கன்னு கேட்க ஒரு பதிலுமே சொல்லல. அடித்து அடித்து அடிச்சு நாலு இடத்துல வச்சு அடிக்கிட்டான். கடைசியாக கேம்புக்கு கொண்டு வச்சு அடிக்கன்னு சொல்கிறேன், சார் நான் 3 பொம்பளை பிள்ளைகளை வச்சுருக்கிறேன், எனக்கு அடிக்காங்க, நான் சங்க தலைவர் சங்க சபாபதின்னு தான் கணக்க சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து சரியான வரி, நிற்க மாட்டாத வரி. மற்ற இராணுவ நேவி பெரியவன் கூடி இல்லை, எல்லாம் நின்றதெல்லாம் சாதாரணமான சின்ன சிப்பாய் அதில் நின்று அடித்தது. பெரியவன் நின்றுருந்தா இப்படி அடிக்காம விட்டுருக்க மாட்டான். என்னட்ட வந்து கருமீன் வேண்டி என்னட்ட வந்து பதிவு செய்கிறார்கள் அவ்வளோ பேரும் என்னட்ட வந்து தெரிஞ்ச முகம் முழுக்க அவங்க இப்படி அடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இதுதான் நடந்த சம்பவம். மற்றபடி இந்த போலீஸுக்கு போய் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னா ஹாஸ்பிட்டலை வந்து இப்போ என்ட்ரி போட வந்து மனுஷி பிள்ளைகளோட போகிறேன், என்ட்ரி போடலான்னு பெரியவன் இல்லைன்னு விட்றாங்க.
இதெல்லாம் என்னென்ன நடக்குது, என்னென்ன மாதிரி போகுது எனக்கு இயலாது, மூச்சு விட இயலாது. மனுஷி பிள்ளையெல்லாம் என்ன தூக்கி தூக்கி வச்சு பார்க்குவார்.
உங்களை ஹாஸ்பிட்டலில் போலீஸ் விசாரணை செய்ததா?
ஓ, ஹாஸ்பிட்டலில் 4 இடத்துல விசாரணை செய்தார்.
அப்போ தருமபுரம் போலீஸ் நீங்கள் சமாதானமாக போகிறேன்னு சொன்னீங்களா?
நான் சமாதானமாக போடணும்னு சொல்லல, நான் போய் சமாதானத்தால் கேஸ் போடுவேன்னு சொன்னேன். எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது, சங்கத்துக்கு மேலே சமாதானம் இருக்குது. அந்த சமாசத்தை கொண்டு கேஸ் போடுவேன். ரெண்டு பக்கத்தாலையும் கேஸ் போட்டு அடித்ததுக்கு எனக்கு அடித்ததுக்கு ஒரு முடிவு வேணுமென்னு தான் நான் நின்றேன். அவளையே சமாதானமாக போடணுன்னு நான் ஒரு காலம் டாக்டர்லேயோ அவங்களுக்கோ சொல்லல. எனக்கு ஏன் அடித்தது? எனக்கு வந்து விழாலும் உடைஞ்சிட்டு அந்த எக்ஸா காட்டுருக்கு எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க மெடிக்கல் காட்டலாம்.
அவருக்கு அடுத்து கொண்டாங்க.
அந்த அடித்த இடத்துல சம்பவத்தை கேட்க கூட்டிக் கொண்டு போன இடத்துல போலீஸுக்காரன் இந்த போலீஸே இல்லை, அடித்தது வந்து இவங்க நேவிக்காரன். இதுதான் நடந்த சம்பவம். அந்த மெடிக்கல் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஃபோன் அடிச்சு உடைச்சிட்டாங்க. எனக்கு வீடியோ எடுத்தாங்க.
எல்லாம் சொல்லுங்க.
ஃபோன் இல்லை இப்போ எனக்கு ஆதாரத்துக்கு. இந்த ஃபோனெல்லாம் உடைச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து கதைக்க பேசுறது இந்த ஒவ்வொரு நாளும் புக்கு வர்றேன். இந்த ஆட்டோவுக்கு 2000 கொடுத்து தான் போய் வரோம். நான் உழைச்சா தான் இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு. இந்த 3 பொம்பளை பிள்ளைங்க, கடைசி பிள்ளைக்கு வருத்தம். மனுஷிக்காரி நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் 3 நாளாக பார்க்க வரையில. வாரத்துக்கு பஸ் காசு இல்லை. இப்படியெல்லாம் சிங்களம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல வாழ்க்கையில். இல்லாட்டி நிர்வாகத்திலே இருக்க மாட்டேன். இப்படி அடிப்பான்னு சொன்னால் நான் என் நிர்வாகத்துக்கு இருக்கணும். தனிப்பட்ட பிரச்சனை, நான் ஒரு ஊழல் செய்கிறேன்னு சொல்லியிருந்தால் நிர்வாகத்துக்கு போகணும். ஆர்டிஎஸ் தலைவராக இருக்கிறேன், கோயில் பொருளாளராக இருக்கிறேன், மற்ற சங்க தலைவராக இருக்கிறேன். எல்லாத்துக்கே நான் நல்லவனாக இருந்து கொண்டு இவ்வளோத்துக்கு அடிக்க வேண்டி வந்தேன்னா இப்போ போலீஸ் என்ன கேஸ் போட்டிருக்கு, கசிப்புக்காரரோட என்ன சேர்ந்து கசிப்பு விட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் போலீஸ் நேராக எனக்கு சொல்லியிருக்கிறான் தானே சம்பவத்தை. இப்போ நான் இந்த பின்பக்கத்தால் அறிஞ்ச கதையை தான் உங்களை சொல்கிறேன். எப்படின்னு சொன்னேன், இந்த இணக்கத்தை அங்கே
யாருக்கும் யாரும் அடிக்கிறாது.
அடியன்னு சொன்னால் ரைபிளால் தான் அடி முழுக்க. ஒரு ஆயுதத்தால் கொண்டு வந்து ஒரு மனிதனுக்கு அடிக்கிறா இருந்தால் அந்த ஆயுதம் மற்ற அடி வாக்கினாங்கன்னா ஓடிட்டாங்க.
மற்ற அடி வாங்கினாக்களுங்க.
அவங்க கேஸுக்கு பயத்தில் ஓடிட்டாங்க. கள்ள கள்ள வேலை செய்கிறாங்க. நான் வந்து எந்த இந்த
நீங்கள் சபாபதின்ற ரீதியில் கேட்கத்தானே வேணும்.
கல்லாருக்கு வந்து நான் இப்போ 16 வருஷம், 2025ஓட 16 வருஷம். 16 வருஷத்தில் kilinochchi ஜாப் இதில் போய் பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு என்ன ரொபினண்ட பேரில் இது ஒன்று இருந்தால் நான் குற்றத்தை அனுபவிக்கிறேன்னு சொன்னேன். எல்லாம் தட்டி பார்த்துட்டு இல்லைன்னு சொன்னேன். அதை விட அடிக்கிற நேவிக்கு சொல்கிறேன் சார், அடிக்காங்க அடிக்காங்கன்னு அந்த வீடியோ எல்லாம் இருக்குது என்னட்ட. சுடுவனண்டெல்லாம் சொல்லி அடிக்கிறான், எட்டிட்டு சொல்லி அடிக்கிறான். நான் என்ன செய்தேன் அவைக்கு? நான் அவைக்கு திருப்பி அடிச்சிருந்தா அப்படி அடிச்சிருக்கலாம். அப்படி நான் சொல்கிற வாக்குமூலம் பொய்யா இருந்தால் என்னோட வீடியோ எல்லாம் இருக்குது பாருங்க வடிவா.
kilinochchi மாவட்டத்திலே கல்லாறு தேப்பாரப்பட்டி கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவருக்கு நேவியின் அட்டூழியம். ஆண்டன் ரொபின் என்பவருக்கு 20ஆம் தேதி நேவி அந்த பகுதியிலே அதிகமாக இருக்கிறது. கடற்கரையிலே ஒரு நபருக்கு, தொழிலாளி ஒரு நபருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அடித்திருக்கிறார். இவர் அதை தட்டி கேட்க போனதுக்காக என்ன காரணம், நான் ஒரு சபாபதி, என்ன காரணத்துக்காக அடித்தீர்கள் என்று கேட்ட போன நேரம் இவருக்கு அடித்து இவரின் விலா எலும்பு ஒன்று உடையப்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலில் இருந்து இந்த எக்ஸ்ரே இருக்கு. படு மோசமான தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பின்பு ஹாஸ்பிட்டல் போலீஸால் விசாரிக்கப்பட்டு உண்மையாக இவருக்கு நல்லது கெட்டது தெரியாது. போலீஸ் வந்து கேட்டிருக்கு, நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து போகிறேன்டா சைனை வைக்க சொல்கிறேன். இவங்க சைன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க கேஸ் வெட்டுறதுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. ஏனென்றால் இந்த நிலைமை சிங்கள தேசத்தில் தொடர்ந்து நடக்கிறது. உண்மையாகவே தமிழர்களுக்கு பிரச்சனை தீர்ந்தது தீர்ந்துண்டா எங்கட வடக்கு கிழக்கில் உள்ள சிங்களவர்கள், அந்த நான் சிங்களவர்கள் நேவி கதைக்கிற கதையை பார்க்கலாம். அவர் மது போதையில் இருந்திருக்கான். மது போதையில் படு தூசணமான வார்த்தைகளை பேசுகிறான். அப்போ உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவையில்லை. எல்டிடியை 2009ஆம் ஆண்டு எல்டிடி அழிச்சேன்னு சொல்லிட்டு இவரை எல்டிடின்னு போட்டு அடிக்கிற அளவில் 3 பொம்பளை பிள்ளை இவருக்கு. இவர உயிர் ஒரு ஆபத்தானதில் போயிருந்தா இந்த குடும்பத்தை பார்க்கறது யாரு? உண்மையாகவே இதுக்கான ஒரு தீர்வு எங்களுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயாட்ட நான் இது சம்பந்தமாக அறியப்படுத்தி பாராளுமன்றத்தில் கேட்டு இதுக்கான ஒரு நியாயம் வேணும். ஏன்னா நேவியில இருந்து ஒரு 25 26 வயது தண்ணி அடித்து தான் தடுமாறுறாங்க. உண்மையாகவே கல்லாறு இந்த கேப்பாப்பட்டியில் போகிறவங்க வலையில எவர் தொழிலில் வராலும் அந்த மீனை லஞ்சமாக வாங்குறாங்க. எல்லாத்தையும் லஞ்சமாக வாங்கி தொழில் வாங்கி கொண்டு தொழிலாளர்களை கொச்சப்படுத்த இது இன்றைக்கு நேற்று நடக்க இல்லை. இப்படியான சம்பவம் இல்லை. இன்னும் 2 பேர் அடி வாங்கியிருக்கிறார்கள். உண்மையாகவே அவர்கள் எதுவும் தவறு செய்தாலும் சபாபதி போய் கேட்ட போகிற இடத்துல இந்த நிலைமை நடந்திருக்கு. ஆகவே இதுக்கான ஒரு தீர்வு வரணும். இந்த சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, காரணம் அமைச்சர்மார் சொல்கிறாங்க இங்கே நாட்டில் பிரச்சனை தீர்ந்துட்டு ஒரு சிங்களமும் வடக்கு கிழக்கில் இருக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்கு பிரச்சனை தான் என்பதை நான் இதில் பதிவிடுகிறேன். ஆகவே இந்த நபருக்கு ஒழுங்கான ஒரு தீர்வு வர வேண்டும். உண்மையாகவே இந்த கிராம சேவரிடம் இந்த முறைப்பாடு செய்கிறீங்களா?
இல்லை இல்லை.
நீங்கள் ஒருக்கா இந்த கிராம சேவரிடம் ஒரு முறைப்பாடு செய்யுங்க, இப்படி சம்பவம் நடந்தது. நான் இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கொண்டு போய் இது சம்பந்தமான பிரச்சனைக்கு நான் நடவடிக்கை எடுக்கிறேன். நீங்கள் இதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வேலை முடிய நீங்கள் இரணைமடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க.
நான் எல்லாத்துக்கும் போகிறதுக்கு என்னால் இயலாது, அவருக்கும் காலையில் அது கூட ஒரு தரம் இல்லாதால தான் நான் கிராம சேவையாளர் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் என்றபடியாக அவர் இல்லை.
சரி, நான் இதை தெரியப்படுத்துகிறேன்.
ஆர்டிஎஸ்ல நான் தான் தலைவராக இருக்கிறேன். அதால் ஆறுதலாக கொஞ்சம் தெரியப்படுத்துவோம் இருக்கிறேன். மற்ற போலீஸின் நடைமுறைங்களுக்கு தெரியாதால நான் கொஞ்சம் பின்தங்கி கொண்டு போகிறோம். இதான் காரணம்.
சரி, நான் இந்த இன்றைக்கு தரமான ஓய்சியோட எங்க ஆச்சுன்னா ஓய்சி சொன்னேன்னா நீங்கள் மனப்பூர்வம் அவர் ஓய்சி இங்கே இல்லை கூப்பிட்டுட்டு இந்த கேஸை போட்டு
நான் ரெண்டு தரம் போய் அந்த வீடியோவும் இருக்குது என்ட்ரி போட. அப்போ சொல்லியிருக்கலாம் தானே சார், சைன் வச்சுட்டேன் உனக்கு விருப்பம் இல்லைன்றபடியா சைன் வச்சேன்னா என் என்ட்ரி போட வாரான்னு சொல்லியிருக்கலாம் தானே குடும்பமாக போகும்போது.
சரி, இருக்கு.
2000 2000 செலவழிச்சு 2 நாள் போனான் ஆட்டோவில். அந்த வீடியோ கூடி வச்சிருக்கிறேன் நான். இன்றைக்கும் ஃபோன் பண்ணி கேட்டா கொழும்புல நிற்கிறேன்னு சொல்கிறார் பெரியதுரை. அப்போ சொல்லியிருந்தா நாங்கள் எப்படி விளக்கம் தெரிஞ்சிருந்தா நாங்கள் உங்களை கூப்பிட்டுருக்க மாட்டோம். இதான்
இதை நாங்கள் கட்டாயம் பப்ளிக் பண்ணுறோம். இந்த நேவி கதைச்சிருக்க தூசணத்தை பாருங்க. இவனெல்லாம் சுடுவன்னு சொல்கிறான். இவனெல்லாம் ஒரு அரச ஒரு படையில் இருக்கிறதுக்கே அருகதையற்ற நபர். அந்த வீடியோ அவர் முகத்தோடு இருக்குது. இது சம்பந்தமாக இனி இத்தனை புலனாய்வு அமைப்புகள் இந்த ஸ்ரீலங்கா அரசுல எல்லாம் இருக்குதானே, இத்தனையும் பார்த்து இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும்.
துவக்காலே முடிக்கலாமா இருக்கும்.